தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் கடந்த 2 நாட்களாகவே துப்புரவு பணியாளர் போராட்டங்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு தோளோடு தோளாக இருந்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இருந்த பொழுதும் எந்த ஒரு ஊடகமுமே வந்து இதை பேச முன்வரலாம், முடிந்த அளவுக்கு புறக்கணிக்க நினைத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நேற்றைய தினம் இருக்கின்ற சில நபர்களை அழைத்து கொண்டு பனையூருக்கு அழைத்து சென்று அங்கு வந்து சந்தித்த விஜய் போன்ற நபர்களுடைய அந்த பேச்சுவார்த்தையை கூட வந்து மணிக்கணக்கில் ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஸோ இருந்த பொழுதும் அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த 2 தினங்களாக களத்தில் இறங்கி அங்கு நின்று போராடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத எந்த ஒரு ஊடகமும் பெரிதளவில் பேசுறாங்க. ஸோ இது பெரிதளவு நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருந்தது. முடிந்த அளவுக்கு தம்பிமார்களை கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்படி நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து களத்திற்கு சென்றிருந்த சில காட்சிகள் வந்து இன்றைய தினம் வந்து விகடன் வந்து தன்னுடைய பக்கத்தில் வந்து பகிர்ந்திருந்தார்கள். ஒரு கார்டு மாதிரி, நியூஸ் கார்டு மாதிரி வெளியிட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இவர்கள் இதையாவது முன் வந்து செய்தார்களே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து தீண்டாமையை நாம் தமிழ் கட்சியிடமிருந்து ஊடகங்கள் கடைபிடிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புதுங்க. ஸோ இவர்கள் காமித்தாலும் காமிக்காவிட்டாலும் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் எங்க போராட்டம் நடந்தாலும் முதலாக குரல் கொடுப்பார் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. ஸோ நாளை தினம் அட்டைப்படத்தில் வெளியாக போகின்ற ஒரு செய்தியை தற்போதைய சூழலை பகிர்ந்திருக்கிறார்கள் ஜூனியர் விகடன்ல. அதாவது வந்து கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு முதல்வரே அப்படிங்கிற மாதிரி வந்து துப்புரவு பணியாளர்கள் கேள்வி எழுப்புற மாதிரியான ஒரு அட்டைப்படத்தை பதிவு செய்து இந்த மாதிரியான கேள்வி எழுப்புகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுவரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன, அதுல எது எல்லாமே நிறைவேற்றாமல் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விகளா துளைத்தெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ எந்த ஒரு ஊடகமும் இதையெல்லாம் பேசுவதற்கு முன்வராத சூழலில் இது போன்ற விடயங்களை வந்து தொடர்ந்து வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ பணியாளர்களுடைய போராட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும் பொழுது மாணவர்கள் வரைக்குமே சென்றிருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. இன்றைய தினம் பார்த்துட்டு அப்படின்னா கல்லூரி மாணவர்கள் தானாக முன்வந்து களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ திமுக அரசு எந்த ஊழியர் மேல வேணாலும் கையை வைத்திருந்திருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு எங்கும் பரவி இருக்கின்ற அந்த நபர்கள் வந்து ஒவ்வொரு நாள் இல்லை 2 நாள் போராட்டத்திற்கு வந்து கலந்து விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி விட்டுடலாம். ஆனால் அந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் சென்னையில் வாழ்கின்ற மக்களுடைய இது மாதிரி வாழ்வாதாரத்தை கை வைக்கும் பொழுது அந்த மக்கள் விடுவதாக இல்லை. ஸோ களத்தில் இறங்கி போராட்டத்தை பார்த்து அங்கு உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களும் தன்னெழுச்சியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதுவரைக்கும் இந்த திமுக அரசு இந்த 4.5 ஆண்டு காலமாக சந்திக்காத ஒரு அழுத்தத்தை இப்ப சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதுவே அவர்களுக்கான முடிவுரையாக இருக்க போகிறது அப்படிங்கிறதுமே கண்கூட பார்க்க முடிந்தது. இது குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஒருவரை மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.